இந்த பார்சல் எங்கே ஓப்பன் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரான்ஸ்லேயே ஒரு அக்கா தான் கேட்டிருக்கிறா. வாங்க அந்த அக்கா என்னென்ன பொருள் கேட்டுன்னு சொல்லி ஒன்று ஒன்றா பார்ப்போம். இது மல்லிக்கோப்பி கேட்டிருக்கிறா, மற்ற இங்கால அல்லின் மாப்பட்டி 2 கேட்டிருக்கிறா, மற்றது இது வந்து ஊத்து நல்லெண்ணெய் கேட்டிருக்கிறா, சக்ஸ்டோயன் வந்து கேட்டிருக்கிறா, மற்ற இங்கால வந்து நெத்தலி கருவாடு 2, மற்ற அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பெனங்கட்டி, மற்ற இது வந்து அல்வா தட்டு கேட்டிருக்கிறா, மற்ற இது வந்து மாசி சம்பல் கேட்டிருக்கிறா, மற்றது வந்து நெய் வந்து இப்படி இந்த போத்தலில் பிளாஸ்டிக் போத்தலில் விட்டு வச்சிருக்கிறோம், மற்றது வந்து மாசி கருவாடு கேட்டிருக்கிறா, மற்ற இங்கால செத்தல் மிளகாய், மற்ற இது வந்து என்னது நன்னாரி கேட்டிருக்கிறா, மற்ற இங்கால இடியப்ப தட்டு, மற்றது இது வந்து புட்டு இது நீத்துப்பட்டி.
நன்னேரி
ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக ரொட்டி மேக்கர் கேட்டிருக்கிறா, மற்ற இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கவரிங் நகை கேட்டிருக்கிறா. பாருங்க என்ன அழகாக இருக்குன்னு சொல்லி இங்கே பாருங்கோ, பார்த்தீங்களா என்ன அழகான நகைன்னு சொல்லி கேட்டிருக்கிறா. மேலே நல்லா இருக்குது. அதோட இஞ்சால வாங்க இன்னும் ஒன்று காட்ட போகிறேன். பார்த்தீங்களா நல்லா இருக்குண்ணே,
சூப்பராக
நெக்லஸ் மாதிரி உண்டு. மற்றது வந்து இது வந்து ஒரு செயின் மாதிரி உண்டு. பார்த்தீங்களா இவ்வளோ தான் அந்த அக்கா கேட்டிருக்கிறா. இதே மாதிரி பொருட்கள் உங்களுக்கும் தேவைன்னு நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, இனிமேல் போய் நாங்கள் என்ன சாப்பாடு பார்த்துருவோம். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்க வேணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து என்ன சாப்பாடு செய்து காட்ட போகிறோம்னு சொன்னால் எள்ளில் வந்து தட்டை வடை தான் இன்றைக்கு உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறோம். அதாவது எள்ளு தட்டை வடைன்னு சொல்லலாம். இதை வந்து வாங்குவோம், நாங்கள் எப்படி செய்யலாமென்று பார்க்கலாம். இது வந்து உண்மையில் என்ன சொல்கிறது, இப்போ உளுந்து தட்டை வடை செய்கிறது வேறு வித்தியாசமாக, இதை வச்சு எள்ளில் வச்சு தட்டை வடை செய்கிறது இதுவும் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ஒருக்கா செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, இனியிலியன்ற ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எள்ளு பிடிச்சவியலெல்லாம் இந்த தட்டை வடையை சாப்பிட்டுச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக விடவே மாட்டோம், அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொல்கிற மாதிரியே நான் திருப்ப திருப்ப எனக்கு தெரிஞ்ச ஸ்வீட் ஐட்டங்கள் எல்லாமே செய்யக்கூடிய சாப்பாடு ஐட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு நான் செய்து போட்டுக்கொண்டே இருப்பேன். இன்றைக்கு வந்து இந்த எள்ளை வச்சு தட்டை வடை தான் எப்படி செய்கிறேன்னு பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி யாராவது எங்களை வீடியோக்குள்ளே புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம்.
இந்த வடைக்கு தேவையான பொருள் வந்து முக்கியமாக இது வந்து பச்சை கோதுமமா இந்த கப்பால் ஒரு கப் எடுத்துருக்கிறேன் பச்சை கோதுமமா. இது வந்து அவிச்ச கோதுமமா இந்த கப்பால் அரை கப் எடுத்துருக்கிறேன். அடுத்த எள்ளு வந்து முக்கியமாக இந்த கப்பால் அரை கப் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் கூட போடலாம், ஆனால் கூட போட்டால் அந்த உருந்து கொட்டுப்படும், அதனால் அளவாக போட்டுக்கொள்ளுவோம். இதில் அரை கப், ஒரு கப்மா அரை கப் அவிச்சமா. இஞ்சால் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் வந்து ஒரு பாதி அளவில் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. பம்பா வெங்காயத்தில் பாதி, நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் போட்டுக்கொள்ளுங்க. அடுத்த கருவேப்பமிலையும் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. மற்ற இஞ்சால் பார்த்தீங்கன்னு சொன்னால் தனி மிளகாய் தூள் அளவாக போட போகிறேன். மற்ற தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட போகிறேன். இவ்வளவு தான் எங்களுக்கு தேவையான பொருட்கள். மா எல்லாம் நல்ல வடிவாக எல்லாம் அரித்து ரெடி பண்ணி நான் ஏற்கனவே வச்சிட்டேன். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கொள்ளுவோம். அந்த பாத்திரத்தில் இப்போ நாங்கள் பச்சை மா கொட்டிக்கொள்ளுவோம். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவிச்ச மா கொட்டிக்கொள்ளுவோம். இப்போ ரெண்டு மாவும் நாங்கள் அவிச்ச மாவும் பச்சை மாவும் ஒன்று சேர்த்துட்டோம். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் எள்ளை பாருங்க, எள்ளை வந்து கொட்டி காட்டையில் எள்ளு வந்து நல்ல வெள்ளி எள்ளு, இப்படி முத்து முத்து எள்ளாக எடுத்துக்கொள்ளுங்க. நல்லா விளக்கின வெள்ளி எள்ளாக இதே மாதிரி வேண்டிக் கொள்ளுங்க. இது வந்து அரை கப் எடுத்துருக்கேன். அதையும் வந்து இந்த மாவோட நாங்கள் சேர்த்துக்கொள்ளுவோம். அதோட வந்து சின்ன சின்னதாக வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருங்கோ, கொஞ்சமாக போட்டுக்கொள்ளுங்க. நீங்கள் போடாட்டாலும் பிரச்சனை இல்லை, இது போடுறதால நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் கொஞ்சமாக போட்டாச்சு. அதோட கருவேப்பிலை வந்து நான் இவ்வளவும் போடையில அளவாக போட்டுக்கொள்ள போகிறேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அளவாக போட்டுக்கொள்ளுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் அளவான உப்பு போட போகிறேன். உங்களுக்கு ஏற்ற அளவாக போடுங்கோ. உப்பு வந்து ஆக சுண்டக்கூடாது, ஒரு அளவில் நீங்கள் போடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருஞ்சீரகம் அளவாக போட்டுக்கொள்ளுவோம். முக்கியமாக அடுத்தது வந்து தனி மிளகாய் தூள். இப்படி பாருங்க, இந்த மாதிரி சிவப்பாக போட்டுக்கொள்ளுங்கோ. அதோட கட்டர் தூள் மாதிரி போடக்கூடாது. கட்டையாக போட்டிங்கன்னு சொன்னால் அவ்வளவு கலராக வராது. இப்படி தனி மிளகாய் தூளை இப்படி நீங்கள் மிளகாயை வச்சுட்டாலும் மிக்சியில் வச்சா அடிங்க, நல்ல பவுடராக அடிச்சுட்டு போடுங்கோ. இல்லைன்னு சொன்னால் கடையில் வேண்டிக் கொள்ளுங்க தனி மிளகாய் தூள். அதுவும் வந்து நாங்கள் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி அளவாக போடுவோம். இப்படி அடித்து போடுறதால அந்த வடை வந்து நல்ல கலராக வரும். இவ்வளவு தான் எங்களுக்கு போடுற பொருட்கள் நாங்கள் எல்லாமே போட்டுட்டோம். இப்போ இப்படியே நாங்கள் கலந்து விடுவோம். இப்படியே வடிவாக கலந்து விட்டுட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்ல வடிவாக குழைச்செடுப்போம். தண்ணி வந்து எங்களுடைய பச்சை தண்ணின்னு சொல்கிற தண்ணியை தான் நீங்கள் விடணும். அளவாக விட்டு குழைச்செடுப்போம். தண்ணி வந்து கூடிரும், அளவாக உங்களோட ரொட்டி பதத்துக்கு குழைக்கிற மாதிரி குழைச்சிடுங்கோ.
இப்போ வந்து எங்களுக்கு தண்ணி காணாது, கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி வடிவாக பிணைஞ்செடுக்கணும். உங்களோட பதத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பிணைஞ்செடுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி அளவாக விட்டு விட்டு இந்த மாதிரிக்கு வடிவாக ரொட்டி பதத்துக்கு பிணைஞ்செடுங்கோ. பார்த்தீங்களா, எள்ளு எல்லாம் மாவோட சேர்ந்துடுது. எள்ளை கூட போட்டிங்கன்னு சொன்னால் மாவோட சேர்ந்து சேராது. அதனால் உங்களுக்கு தெரியும் தானே, அளவாக போட்டு இப்படி பிணைஞ்செடுங்கோ. இறுக்கம்னு சொன்னால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணியை விட்டு பிணைஞ்செடுக்கலாம். பாருங்க, நல்ல வடிவாக இப்படி சொப்டாக அடித்து அடித்து இப்படி குழாயுங்கோ. இந்த மாதிரி நல்ல வடிவாக அடித்து குழாச்சிங்கன்னு சொன்னால் அந்த மாவு வந்து நல்லா சொப்டாக வரும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி பதமாக இருக்கணும். இப்போ வந்து நாங்கள் எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் எண்ணெய் வந்து கொஞ்சமாக ஊற்றி இதோட சேர்த்து குழைக்க போகிறேன். மாவு வந்து நல்லா சொப்டாக வரும். எங்களுக்கு வந்து மாவு வந்து ரெடி ஆகிட்டுது. மாவு பாருங்க, நல்ல பதம். இந்த மாதிரியான பதத்தில் நீங்கள் குழைச்சிடுங்கோ. இப்போ வந்து நாங்கள் இதில் வந்து உருளி எடுக்க வேணும். சின்ன சின்ன உருளியாக எடுக்கிறதுக்காக கையில் எண்ணெய் தொட்டு தான் உருளி எடுக்க போகிறேன். இப்போ வந்து ஒரு சின்ன ஒரு இப்படி ஒரு கப் ஒன்று எடுத்துருக்கிறேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொள்ளுவோம். இப்படி எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு இப்படி வந்து நாங்கள் உங்களுக்கு எவ்வளோ உருளை தேவையோ அவ்வளோ உருளை மாதிரி உருண்டை எடுத்துக்கொள்ளுவோம். நான் வந்து இதில் உருளி எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து எண்ணெய் கையில் காணாட்டா நீங்கள் தொட்டு தொட்டு உருளி எடுத்துக்கொள்ளலாம் இந்த மாதிரி. இப்போ நீங்கள் ரெண்டு கையுமே பாவிச்சு எடுத்துக்கொள்ளலாம். என்ன சொன்னால் நான் எனக்கு ஒரு கையாலேயும் எடுத்து எனக்கு பழகிட்டுது. நீங்கள் ரெண்டு கையாலையும் உருண்டையாக வராண்டா நீங்கள் ரெண்டுக்கும் கைக்கு எண்ணெய் பூசி பூசி உருளி எடுத்துக்கொள்ளலாம். இதை விட நீங்கள் சின்ன உருளையாக வேணுமென்றாலும் எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி எல்லா உருளையும் நாங்கள் எடுத்து முடிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உருண்டையெல்லாம் நல்ல வடிவாக எல்லாம் ஒரே அளவில் எடுத்துட்டோம். பாருங்க, இந்த அளவு எங்களுக்கு உருண்டை கிடச்சிருக்குது. இப்போ வந்து இது ஒரு பக்கமாக வைப்போம். வச்சுட்டு இஞ்சால வந்து நாங்கள் அடுப்பில் வந்து எண்ணெய் சட்டியை வச்சு கொள்ளுவோம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி கொள்ளுவோம்.
அளவாக ஊற்றிக்கொள்வோம். இப்போ வந்து எங்களுக்கு எண்ணெய் கொதிக்கணும். நாங்கள் எண்ணெய் கொதிக்கிற கடையில் பாருங்க, இந்த வடையை வந்து நான் எப்படி அடிக்க போகிறேன்னு சொல்லி ஈஸியான முறையில் ரொட்டி மேக்கரில் தான் இன்றைக்கு இந்த வடையை அடிச்செடுக்க போகிறேன். இப்போ ஒன்று ஒன்றா தூக்கி வாங்குவோம். இதை ரொட்டி மேக்கர் சூடாக போட்டோன்னா சூடாக நாங்கள் வச்சு அடிச்செடுப்போம். இப்போ வந்து ரொட்டி மேக்கர் எங்களுக்கு சூடாகிட்டு வாங்குவோம். நாங்களும் ஒரு உருண்டை எடுத்து நாங்கள் வச்சு அமர்த்துவோம். இந்த மாதிரி ஒரு அமர்த்தி போட்டு வச்சோம்னா டக்குண்டு அடிச்சிடும். பார்த்தீங்களா எப்படி இருக்குது எள்ளு?
சூப்பராக இருக்கு. பார்த்தீங்களா?
பார்த்தீங்க சுடுவுது, சரியாக சுடுவுது. தட்டில் போட்டு காட்டுறேன். பார்த்தீங்களா எள்ளெல்லாம் தெரியுதா?
பார்த்தீங்களா ஒரு வடையை நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க.
நீங்கள் உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உருண்டை எடுத்துக்கொள்ளலாம். என்ன அடுத்தையும் தட்டி எடுப்போம்.
ஓகே.
இந்த மாதிரி ஒரு அமர்த்தி போட்டு வச்சோம்னா ஈஸியாக தட்டி எடுக்கலாம். அப்படியே வச்சு தட்டலாம். அந்த டக்குன்னு தள்ளி கொடுத்துடும். அது ஆக கடுமையாக நீங்கள் வச்சு அமர்த்தினா பிக்கும் வடை. என்ன இந்த மாதிரி பார்த்தீங்களா அந்த வடிச்சு ஒன்று வந்துடுது இல்லோ?
ஓ ஓ ஒரு கை கணக்காக அடிக்கணும்.
இந்த மாதிரி எல்லாத்தையும் அடிச்செடுப்போமே. என்ன
ஓகே.
நல்ல மெல்லிசாக இருக்குது. பார்த்தீங்களா அப்படியே அந்த எள்ளெல்லாம் அப்படியே தெரியுது வடையில் பாருங்க. இது இன்னிலேயே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் விட்டுறாதேங்கோ. விட்டீங்கன்னா யாருக்கும் இது செய்ய தெரியாமல் போயிடும். இப்படியே ஒரு பிடியாக பிடிச்சிருங்க இந்த வீடியோவை பார்த்து. பாருங்கோ, பார்த்தீங்களா எப்படி மழை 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 மழைண்டு வேலை நடக்குதாண்டு. இதில் வந்து ரெண்டும் நாங்கள் தட்டலாம் வச்சு ரெண்டை விட ஒன்று ரெண்டா டக்கு டக்குன்னு முடியும். பார்த்தீங்களா டக்கு டக்குண்டு வேலையை பார்க்க வேண்டிய அதோட நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். எனக்கு இதை சொல்ல சொல்லவே ஆசையாக இருக்குன்னு சொன்னால் நான் எதுவும் ஒரு வீடியோ செய்ய வலிக்கிறேன்டா எல்லாம் ட்ரை பண்ணி நாங்கள் சாப்பிட்டு பார்த்து தானே வலிக்கிறது. ஆனால் நல்ல எள்ளு கடி வடைகள் எப்படி இருக்கும்.
நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தட்டா வடையே மிஞ்சினா
இப்போ பலாயிரத்துக்கு எல்லாம் எள்ளு போட்டு சுடுவினோம். இது எள்ளு வடையண்டே இப்போ நான் ஏற்றிட்டேன். நான் நினைக்கல யூடியூப்ல யாரும் போட்டிருப்பினமாண்டு எனக்கு தெரியாது. என்ன
தெரியல, நான் நினைக்கல.
இது ஈஸியான வேலை தெரியுமோ?
நீங்கள் வடிவாக சாப்பிடலாம் செய்து லீவான நாள் என்ன?
லீவு நாளில் சாப்பிடலாம், புள்ளிகளும் விரும்பி சாப்பிடுங்கள். இந்த இனிப்போலெல்லாம் தவிர்க்கிறார்கள், எள்ளில் இனிப்போல தவிர்க்கிறார்கள். இப்படி வடையாக செஞ்சு சாப்பிடலாம்.
ஓ
இப்போவே எனக்கு அந்த ஆசையாக இருக்குது, அந்த எள்ளு வடிவாக இருக்குது பார்க்க, சுத்த வேறு எள்ளு நிற்கிது. இதை விட நாங்கள் எள்ளு ஃபுல்லாகவே எள்ளு நிற்கிது. இதை விட நாங்கள் எள்ளை கூட போட்டோம்னு சொன்னால் அந்த மாவுக்களால் கொட்டுப்படும்.
எள்ளு கொட்டுப்பாடு. இதுதான் அளவு.
வெங்காயம் போடாட்டா டேஸ்ட்டாக இருக்காது, வெங்காயமும் போடுங்கோ. பார்த்தீங்களா, அப்படியே வச்சு வச்சு இன்னும் கொஞ்சம் உருண்டை தான் கிடாது. ஒரு கொஞ்சம் நேரம் தேவையில்லை.
எங்களுக்கு ரொட்டி மேக்கர் கணக்கு ஓடர் வெளிநாட்டிலேருந்து வந்து வாங்கி வாங்கி கொடுத்துருக்கோம்.
இங்கே
இதை பார்த்து பார்த்து என்ன
ஓ இனிமேல் வந்து இன்னும் இன்னும் இப்படி தான் ரொட்டி மேக்கர் ரொட்டி மேக்கர்னு தான் கேட்க போயிடும் எல்லாரும். என்ன என்னென்னு சொன்னால் இப்படி இப்படி எல்லாத்தையும் நான் ரொட்டி மேக்கரால் செய்ய கேட்பினோம். இது சிம்பிள் வேலை. ஓகே, இன்னும் ஒரு கொஞ்சம் உருண்டை கிடக்காங்க, அதை காட்டி விடுங்கோ. அதை மடித்து எடுப்போம் டக்குண்டா. இப்போ வந்து நல்ல வடிவாயெல்லாம் நாங்கள் வடையெல்லாம் தட்டிட்டோம் பாருங்க. இந்த மாதிரிக்கு இஞ்சால வந்து எண்ணெய் நல்ல வடிவாக எங்களுக்கு கொதிச்சுட்டு நாங்கள் ஒரு வடை வடையாக ஒன்று ஒன்றாக எடுத்து போட்டுக்கொள்ளுவோம். எத்தனை போடலாமோ நீங்கள் போட்டு இதை பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. அப்படியே போட்ட உடனேயே திருப்ப வேண்டியதான். அடுப்பை வந்து ஸ்லோவாக வச்சிருங்கோ, கருவிடும். வடையை பாருங்க, நல்ல வடிவாக எங்களுக்கு முறுகி கொண்டு வந்துட்டுது. உங்களுக்கு எடுத்து பார்த்தா இந்த இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும், சத்தம் வடிவாக கேட்கும். எடுத்தீங்கன்னு சொன்னால் சரி, இதுக்கு பிறகு சொன்னால் இல்லைன்னு சொன்னால் இப்போ வந்து கருகி கொண்டு வந்துடும். அந்த வெங்காயம் எல்லாம் நல்லா கருகி கொண்டு வந்துடும். எங்களுக்கு இது நல்லபடியாக வேகிட்டு நாங்கள் இதை எடுத்துடுவோம். எண்ணெயை வடித்து எடுப்போம். இந்த மாதிரி இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்செடுப்போம். அதே மாதிரியே ஒரு 4 நாளாக போடுவோம். இஞ்சால வந்து எங்களுக்கு பொரிஞ்சு ஒன்று இருக்குது. இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வடையை பார்த்துக்கொள்வோம். பாருங்க, உங்களுக்கு இந்த வெங்காயம் தான் இந்த கருப்பாக தெரிகிறது. உங்களுக்கு வெங்காயம் விருப்பம் இல்லைன்னா நீங்கள் போடாமலாம். ஆனால் வெங்காயம் போடுறதுல ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் இருக்குது. வெங்காயம் போடாட்டா இப்படி கருப்பு அந்த வெங்காயத்தின் கருப்பு மாதிரி வராது. ஆனால் அது வந்து கருக்கையில் நல்ல ஒரு இதாக தான் எங்களுக்கு வந்துருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ அங்கம் ஆறுது. சரி, ஆறி கொண்டு இருக்கட்டுக்கு நாங்கள் எங்களை வந்து மற்ற வடையும் எடுத்துடுவோம். எல்லாத்தையுமே நாங்கள் பொரிச்செடுப்போம்.
வாங்கோ, நாங்கள் எள்ளு தட்டை வடையெல்லாம் இப்போ சுட்டு எடுத்துட்டோம். சும்மா அந்த வேறு மொறு முரண்டு வந்திருக்கு. வாங்கோ பாருங்க, இப்படி இதுக்குள்ள கொட்டி காட்டுறேன் மொறு முறப்பை. பார்த்தீங்களா, கலகலாண்டு முறு முறுக்குது. இப்போ வந்து நான் ஒண்டி எடுத்து பிச்சு காட்டுறேன்னு இப்படி வந்திருக்கேன்னு பாருங்கோ. பார்த்தீங்களா முறு முறுப்பை என்ன?
நல்ல மரமாக இருக்கும்.
வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். பிஸ்கெட் சாப்பிட்ற மாதிரி கிடக்குங்க.
ஆ, நல்ல ஒரு சுவையாக இருக்கும், வித்தியாசமாக.
பிஸ்கெட் சாப்பிட்ற மாதிரி கிடக்கு. முறுமுறுக்குதா உங்களுக்கு?
ஆ,
அப்படியே பிஸ்கெட் சாப்பிட்ற மாதிரி கிடக்கு. அந்த எள்ளு எல்லாம் வடிவட்டு சாப்பிடக்குள்ள நல்ல சொப்டாகவும் இருக்குது. திருப்பவும் வாங்க, எல்லாம் நல்ல முறுமுரண்டாக இருக்குங்க. ஒரு பருவத்தில் எடுத்துருங்க, நல்ல அந்த வெங்காயம் கூடி கருவா வரும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்ல சொப்டாக முறிவடுது. அந்த இதாக முறிவடையில நல்ல சொப்டாக முறிவடுது. வேறு லெவலா இதை கொடுத்தா யாரும் கேட்பினோம் என்ன சுட்ட நீங்கள் நாங்கள் கேட்பினோம். புது புது விதமாக எல்லாம் செஞ்சு சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். நீங்கள் முறை இதே மாதிரியே சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்கோ. வச்சு சாப்பிட்லாம். இது வெங்காயத்தை குறைச்சி போட்டிங்கன்னு சொன்னால் வச்சு சாப்பிட்லாம். வெங்காயம் எல்லாம் அப்படியே பொரிஞ்சு வந்துடுது. அப்படி என்னென்னு சொல்கிறோன்னு எனக்கு சொல்ல தெரியல, அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோம். இதுக்கு பின்னாடி டைம் வந்து ஒரு பிளேன் டீயோட வச்சு சாப்பிட நல்லா இருக்கும். என்ன?
நல்ல டேஸ்டாக இருக்கும்.
இப்போ சின்ன பிள்ளைகளெல்லாம் விரும்பி சாப்பிடுவோம், மெல்ல தானே கொடுத்து பாருங்க. ஓகே, வீடியோ நடுவை காய்ச்சி கொண்டு போகாமல் வீடியோ முடிச்சு கொள்வோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஒரு. இதே மாதிரி நல்ல நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.